ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கமகமன்னு சுவையான இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். அந்த இட்லி பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளில் இந்த இட்லி பொடியை நீங்கள் அரைச்சி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்புலேருந்து காரம் வரையும் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. எப்படி அரைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கலாங்க. இதில் வந்து 100 கிராம் வரமிளகா சேர்த்துக்கலாம். காம்பெல்லாம் நீக்கிட்டு 100 கிராம் வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 2 கல் உப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. அப்போ தான் வறுக்கும்போது நெடி அடிக்காது. நல்லா அகலமான கடாய் இருக்கணும். அப்போ தான் வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 100 கிராம் வரமிளகாய். நான் சொன்ன அளவை கரெக்டாக போடுங்க. கரெக்டாக இருக்கும். உப்புலேருந்து காரம் வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வறுத்தாச்சு. தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக கடலைப்பருப்பு. இது வந்து 375 கிராமுங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம எல்லாமே வறுக்கிற பக்குவத்தில் தாங்க இருக்குது. நல்லா வறுக்கணும். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கரண்டி எடுக்காமல் அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரியாக வறுபடும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. நம்ம தனியாக கொட்டி வச்சிடலாங்க. இப்போது உளுந்தம்பருப்பு, இதுவும் 375 கிராம். நம்ம கடலைப்பருப்பு என்ன அளவு எடுக்கிறோமோ அதே அளவு தான் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு 375 கிராம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துட்டு இதையும் தனியாக நம்ம பிளேட்டில் கொட்டிடலாங்க. அடுத்து வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு ஒரு 125 கிராம். நம்ம வெள்ளை எள்ளு போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதையும் வறுத்துக்கலாம். எள்ளு வந்து சீக்கிரமே வறுபட்டுரும். அதனால் பார்த்து வறுக்கணும். எள்ளு 125 கிராம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கல் உப்புங்க. உப்பு வறுத்துட்டு சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும். அதனால் கல் உப்பை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து ஒரு 60 கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். சில பேர் பொடி அரைக்கிறப்ப அப்படியே உப்பை மிக்சியில் போட்டு அரைப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. உப்பு வந்து வறுத்துட்டு தாங்க போடணும். நல்லா வறுத்துக்கலாம். உப்பு 60 கிராம். இப்போது கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூளை விட இந்த கட்டி பெருங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள். இட்லி பொடி நல்லா கம கமன்னு இருக்குங்க. இந்த பெருங்காயம் கட்டி போடும்போது கூடவே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். கட்டி பெருங்காயம் 12 கிராம்.
நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாதான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கட்டி பெருங்காயம் 12 கிராம் சேர்த்தாச்சுங்க. இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வறுத்து ஆற வச்சாச்சு. பாருங்கள், உப்பையும் அதில் போட்டுடலாங்க. இப்போ நல்லா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாயை போட்டுடலாங்க. மிளகாயை போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகாய் தாங்க போடணும். பாருங்கள், இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு இப்போ அதில் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நான் நிறைய எடுத்திருக்கேன், அதனால் 2 பங்காக அரைக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு இப்போ அரைச்சிட்டு நம்ம அந்த அகலமான கடாயிலே கொட்டிக்கலாம். இப்போது ரெண்டாவது பங்கு அதையும் அரைச்சிக்கலாம். நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க அரைக்கணும். அப்போ தான் இட்லி பொடி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது பங்கையும் அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடலாங்க. நல்லா ஒன்றா கலந்து வரட்டும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், நிறமும் சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இட்லி பொடி அரைச்சி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் அடிக்கடி இதே தான் அரைக்க சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் மனமும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Idli பொடியை நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணுமா? வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அது கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.